உங்களுக்கு தெரியும் டிஎன் அயன் காம்ரேட்ஸ், இது வந்து வேர்ல்டு சூப்பர் ஸ்டார் Arnold ஆஸ்திரியாவில் பிறந்தவர். அமெரிக்காவில் வந்து பாடி பில்டிங்கில் ஈடுபட்டு 7 டைம்ஸ் மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கினார். அர்னால்டுக்கு ஆரம்பத்தில் அவருடைய தைஸ் வந்து அதிகமாக டெவலப் ஆகலை. அப்பர் பாடி நல்லா குயிக்காக இம்ப்ரூவ் ஆயிருச்சு, தைஸ் டெவலப் ஆகலை. அப்போ அர்னால்டு எல்லாரும் சொல்கிறாங்க உங்க தைஸ் டெவலப் ஆகலை ஆகலைன்னு. அப்போ அர்னால்டு என்ன பண்ணுறாரு, ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு பிரின்சிபலை ஃபாலோ பண்ணுறாரு. அது என்ன பிரின்சிபல்னா ஷாக்கிங் பிரின்சிபல். ஷாக்கிங் பிரின்சிபல்னா என்னன்னா, அதாவது வெயிட்டுகளை எடுத்துகிட்டு போயிடுறாரு. சனிக்கிழமை வெயிட்டு, ராடு, பிளேட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு ட்ரக்கில் கொண்டு போயிடுறாரு அர்னால்டு. கொண்டு போயிட்டு நல்ல ஒரு நீர் சுன தண்ணி, இயற்கையிலே தண்ணி வர்ற இடம், நல்ல கிளைமேட் வந்து இயற்கையான கிளைமேட்டு, ஒரு மலை வாசஸ்தலம் மாதிரி ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஏரியாவில் போய் இவர் என்ன பண்ணுறாரு, அந்த இவர் கொண்டு போன வெயிட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி ஸ்குவாட் போடுறாரு, தைஸ் போடுறாரு, வீக்கர் பாயிண்ட்டை டெவலப் பண்ணுறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு, 250 பவுண்டு, 250 பவுண்டுனா 125, 120, 115 கிலோ இருக்கும். 115 கிலோ இப்போ ராடில் மாட்டிட்டு 25 செட்டு ஸ்குவாட் போடுறாரு. ஒரு செட்டுக்கு வந்து 25 நம்பர் போடுறாரு. எப்படி பாருங்க, 25 செட்டு ஸ்குவாட்டு, 25 நம்பரு ரெப்புடேஷன்ஸ் போடுறாரு, ஸ்குவாட் போடுறாரு. போட்டால் தொடை வந்து எஸ்கே எக்ஸசைஸு முடிஞ்ச உடனே பலூன் மாதிரி ஊதிடுது. 20வது செட்டு 25வது செட்டெல்லாம் போடவே முடியல. தொடையே அப்படியே உருண்டு திரண்டு வீங்கிருது, தொடை வீங்கிருது.
ஸ்டார்ட்.
நான் ஏற்கனவே சொன்னபடி அர்னால்டு என்ன பண்றாரு, தான் லெக்கை வந்து பெருசாக்கணுன்றதுக்காக ஒரு மலைப்பாங்கான ஏரியாவில் போய் நல்ல குளிர்ச்சியான பிரதேசத்தில் 25 செட்டு 250 பவுண்டு, அதாவது 110 கிலோ இருக்கும், 25 செட்டு 25 ரெப்புடேஷன்ஸ் போடுறாரு. எப்படி இருக்கும்? லாஸ்ட்ல எல்லாம் ஒன்றும் நடக்கவே முடியாதுன்றாரு. அப்படின்னு தொட ஊதி வீங்கிருச்சுன்றாரு. அப்படியே புல் தரையிலே அப்படியே உருள்றாரு. புல் தரையிலே உருண்டு மசாஜ் பண்ணி அங்கே பக்கத்தில் ஒரு சொனை இருக்கு, அழகான நேச்சுரலாகவே தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு சொனையில போய் நல்லா குளிக்கிறாரு. இவரோட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ், அமெரிக்காவில் வந்து கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறது சகஜம். கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வராங்க. அவங்கள கூட வச்சுக்கிட்டு அவங்க வந்து சிக்கனு மட்டன்லாம் சமைக்கிறாங்க. சமைச்சு எக்கெல்லாம் சமைச்சிட்டு நல்லா பீரை அடிச்சுட்டு உடம்பை டெவலப் பண்ணுறாரு. அதில் தான் என் லெக்கு வந்து அவ்வளோ டெவலப் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாரு. பாருங்க, பிக்சரை பாருங்க. ஷாக்கிங் பிரின்சிபல்ஸ், இதை யாரும் ஃபாலோ பண்ணாதீங்க. ஏன்னா இது ஒரு கன்வென்ஷனல் மெத்தடு. இதெல்லாம் இப்போ யாரும் பண்ணீங்கன்னா நீல வந்து ப்ராப்ளம் வந்துடும்.